ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாம கார்த்திகை மகாத்மியும் பார்க்கலாம் இது ஸ்காந்த புராணத்தில் முப்பது அத்தியாயமாக அமைந்துள்ளது வழக்கப்படி நைமி கேட்க சூத்த பௌராணிக சொல்வதாக அமைந்துள்ளது இதை கேட்பதாலும் படிப்பதாலும் சர்வ பாபங்களும் பீடைகளும் நோய்களும் ஏழ்மையும் அகலும் பகவான் விஷ்ணுவின் அருளால் சகல சம்பத்துகளும் ஆரோக்கியமும் சந்தான பேரும் பெண்களுக்கு தீர்க்க சௌமாங்கல்யமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வழக்கமாக நைமி கேட்க சூத்த பௌராணிகர் சொல்வது போல இது அமைந்துள்ளது ஆதியில் பார்வதிக்கு பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணு ரமா தேவிக்கும் பிரம்மா நாரதற்கும் சொல்வதாக அமைந்துள்ளது அதையே வசிஷ்டர் பிரம்மஞானியான ஜனக்கருக்கும் உபதேசித்துள்ளார் இந்த கார்த்திகை மதத்துல பகவான் விஷ்ணு ஹிருஷிகேஷராக தன்னுடைய உடலையே ஜலமாக்கின்றாராம் சகல நதியில் உள்ள தீர்த்தமாகவும் கிணறு குளம் ஏரி நதி ஏன் பசுவின் குளம்பு நனைக்கூடிய ஜலமாக இருந்தாலும் அங்கெல்லாம் பகவான் வந்து தங்குறாராம் அதனால இந்த மாதத்தில் விடியற்காலையில் செய்யக்கூடிய ஸ்நானம் தானம் தேவ பூஜை எல்லாம் அக்ஷயமான மற்றும் இப்பிறவியில் செய்த பாபங்கள் சகல பாபங்களும் நீங்குமாம் கதை கூறும் சூத்தரை போற்றி மகர்ஷிகள் கேட்கிறா ஹே குரு இந்த களியில் பெரும்பாலும் எல்லோருடைய மனமும் ரொம்ப கலங்கி பாபமானதாக இருக்கு இந்த சம்சாரத்தில் மூழ்கி கிடக்கும் மனுஷால கரையேற்றத்தக்க சுலபமான உத்தமமான தர்மம் எது உத்தமமான தேவர் யார் எதுனால எல்லோருடைய மோகமும் அகலும் இந்த யம பாஷத்திலிருந்து விடுபட எதுதான் மார்க்கம்னு சொல்லி கேட்க சூத்தர் சொல்ற தப்போதனர்களே இந்த லோகத்துக்கே உபகாரமான ஒரு கேள்வியை கேட்டுக்கள் நான் சொல்றேன் கேளுங்கோ சக்கல யாக பலன்களையும் தீர்த்த யாத்திரை பலன்களையும் தரக்கூடியது இந்த கார்த்திகை ஸ்நானம் தான தர்மம்ல சர்வ சாஸ்திரங்களும் மிகவும் சாரமானதான விஷயத்த சொல்றேன் கேளுங்கோ இந்த மாதத்துல மகாவிஷ்ணுவின் சரித்திரத்தை கேட்பது இந்த கார்த்திகை மாதத்தில் ஸ்நானம் தீப தானம் விஷ்ணு பூஜை முதலியவெல்லாம் செய்வது இந்த கார்த்திகை முப்பது நாளும் காவேரியில் புண்ணிய தீர்த்தத்தில் செய்யலாம் அல்லது வீட்டிலேயே மணிக்குள்ள செய்யணும் அதுவும் உத்தமமானதாகவே சொல்லப்படுது நித்தியம் தீப தானம் வெண்கல பாத்திர தானம் தானியம் ஏதேனும் ஒரு பழம் இதையெல்லாம் தானம் செய்யலாம் சக்தி உள்ளவர்கள் கிரக தானமும் செய்யலாம் சக்தி இல்லாதவர்கள் இந்த கார்த்திகை முப்பது நாளும் பிராத்த ஸ்நானம் அதாவது விடியற் காலை ஆறு மணிக்குள் ஸ்நானம் செய்து கார்த்திகை புராணத்தை சிரவணம் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லப்படுறது அத்துடன் தினமும் ஒரு தேங்காயாவது பழமாவது தானமாக தந்தால் மிக மிக விசேஷம் புராணத்தை செய்தாலே சந்தேகம் ஒவ்வொன்றுமே கலிதோஷத்தை போக்கக்கூடியது இந்த கார்த்திகை விரதம் உத்தமமான தர்மம் மகாவிஷ்ணு சிறந்த தேவர் அப்படின்னு எல்லோர்டையும் சொல்லி இந்த கார்த்திகை புராணத்தை கேட்பதால் படிப்பதால் சகல பாபங்கள் பீடைகள் நோய்கள் ஏழ்மைகள் சக்கல நீங்கும் சல சம்பத்துகளும் பெருகும் கார்த்திகை புராணத்தை தெரிந்து கொள்ளலாம் இந்த கார்த்திகை மிக எளிமையானது அதனால இந்த ஜென்மத்தில நாம இந்த கார்த்திகை விரதத்தை கடைபிடித்து சிறந்த பலனை பெறலென்ன பல பிறவிகள்ல நாய் முதலிய உடலை பெறுவார்கள் கார்த்திகை பௌர்ணமியில் ஸ்நான தானாதிகளை செய்யாதவர்கள் பஞ்சமனாக பல பெற்று பிரம்ம ராட்சசர் ஆவார்கள் சொல்லப்படுறது ஒரு கார்த்திகை பழத்தாலேயே பிசாசினுடைய பாபங்கள் நீங்கி வைகுண்டம் கிடைச்சதா ஒரு வேதியர் ரொம்ப ஆச்சாரசீலர் சாஸ்திரம் அறிந்தவர் சத்தியவாதி ஒரு சமயம் தீர்த்த யாத்திரையா கிளம்பி கோதாவரி தீரத்துக்கு போறார் அங்க ஸ்நானம் தானம் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஆலமரத்துக்கு அதற்கு மேல ஒரு பயங்கரமான உடல் கட்டிய வயிறு சிவந்த கண் தாடி மீசை கையில கத்தி உழைச்சிட்டு மூன்று பிரம்ம ராட்சசர்கள் அங்க இருக்க கோரமான ரூபம் பயங்கரமான சப்தம் அதனால இதற்கு கிட்டக்க எந்த பிராணிகளோ பறவைகளோ வரத்துக்கு ரொம்ப பயந்துண்டு இது கிட்டையே வரல அங்க எந்த ஒரு மனிதர்களும் வரல இந்த மூணு பிராமணர் கிட்டக்க வந்து சத்தம் போடுறது பயங்கரமா அதை பார்த்தோன்னா நடுநடுங்கி போனார் அவர் பகவான் விஷ்ணுவையும் சிவனையும் பிரார்த்தனை பண்ணிட்டு பகவானே தேவதேவா நீங்க தான் என்ன காப்பாத்தணும் உங்களை தவிர காப்பாத்துறதுக்கு இல்லன்னு சொல்லி பயந்து அடிச்சு நாங்க ஓடுறார் இந்த பிரம்மராட்சசர்களும் அவர துரத்தே ஓடி வருது ஓடி வந்து அவர் வந்து பார்த்த மாத்திரத்துல அவர முகத்தை பார்த்த தர்சனம் பண்ண மாத்திரத்துல இந்த மூன்று அதுகளுக்குள்ள நல்ல எண்ணம் உடனே அந்த உத்தமரை வணங்கி ஓ பிராமண உத்தமா உங்களுடைய தரிசன மாத்திரத்துல எங்களுடைய எல்லாம் நீங்கியது உங்களுடைய பிறவியே இந்த லோகத்துக்கு உபகாரமானது அப்படின்னு சொன்னதை கேட்டோனே இந்த தத்துவ நிஷ்டருடைய பயமும் நீங்கியது அவருக்கு அவருக்கு தைரியம் வந்தது அந்த மூன்று பிரம்மராட்சசர்களையும் பார்த்து கேட்கிறார் நீங்க யாரு எந்த பாபத்தினால இந்த கோரமான ரூபம் உங்களுக்கு கிடைச்சது நிச்சயமா ஏதோ தப்பு பண்ணதுனால உங்களுடைய தான் நீங்க எப்படி ஆகிருக்கணும் என்ன செஞ்சா உங்களுக்கு நற்கத்தி கிடைக்கும் என்னால ஏதானும் செய்ய முடியுமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை கேட்ட உடனே அந்த பிசாசுகளுக்கு ஒரு தாங்கள் செய்த பாபமும் நினைவுக்கு வருது அதுல ஒரு பிரம்மராட்ச சொல்றது நான் ஒரு கணக்கு பிள்ளையாக இருந்தேன் ரொம்ப கொடூரமாக பேசக்கூடியவன் கொடூர மனம் படைத்தவன் மந்திரம் அப்படின்ற ஊர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள் மற்றவர்களுடைய எல்லாருடைய சொத்தையும் அபகரிச்சு அதெல்லாம் சாப்பிட்டு தான் வளர்ந்து வந்தேன் என்னுடைய உறவினர்கள் பிராமணர்கள் ஏழைகள் யாரையுமே நான் மதிச்சதில்லை யாருக்குமே ஒருவாய் அன்னம் இட்டதில்லை ஏமாற்றினா ஏமாற்றி சாப்பிட்டவரது சொத்து ஏழு தலைமுறை குலத்தை கொளுத்தும் அதே திருடி சாப்பிட்டால் சந்திர சூரியர் உள்ளவரை ரவுரவாதி நரகங்களை அழித்து பிரம்ம ராட்சசராக பூமியில் பிறக்க செய்யுமாம் இதற்கு இதற்குரிய பரிகாரத்தை நீர்தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு முதல் பிரம்மராட்சஸ் சொல்றது ரெண்டாவது பிரம்மராட்சஸ் சொல்றது நான் ஆந்திர தேசத்துல பிறந்தேன் என்னுடைய பெற்றோர் எல்லாம் நிந்தனை செய்தேன் அவர்களுக்கு பழைய சாப்பாடு தான் போடுவேன் அடிச்சு ஹிம்ச பண்ணுவேன் என்னுடைய உறவுக்காராலோட தனத்தை அபகரிச்சதுனால கொஞ்சம் கூட தான தர்மம் செய்யாதனால எட்டு யுகம் வரை நரகத்தை அனுபவிச்சு இந்த பிரம்மராட்சஸ் ரூபத்தை அடைந்திருக்கிறேன் இந்த பாபத்திலிருந்து எப்படி கரையேறது அப்படின்றத நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு மூன்றாவது பிரம்மராட்சஸ் இந்த தத்துவ நிஷ்டரை வணங்கி நான் ஒரு விஷ்ணு ஆலயத்துல பெருமாளுக்காக வரக்கூடிய நெய் பழங்கள் இதையெல்லாம் எடுத்து வந்து அவள்கிட்ட கொடுத்துட்டு அவளோட சந்தோஷமா இருப்பேன் அந்த பாபத்தினால பல்லாயிரம் ஆண்டு நரக்கங்கள் அனுபவிச்சு பூமியில பல பிறவி எடுத்து இப்போ இந்த பயங்கரமான பிர ஸ்வரூபத்தை அடைந்தேன் என்ன நீங்க காப்பாத்தனும் அப்படின்னு சொல்லி இதுவும் பிரார்த்தனை பண்றது இதெல்லாம் பொறுமையா கேட்டு இருந்தார் இந்த வேதியர் அவருக்கு இந்த கார்த்திகையோட மகத்துவம் தெரியும் உணர்ந்தவர் பயப்பட வேண்டாம் ஒரு வழி சொல்றேன் நான் போய் காவேரி ஸ்நானம் போறேன் நீங்களும் என்னோட வரணும் முதல்ல நான் காவேரி ஸ்நானம் பண்றேன் அப்புறம் நீங்க சொல்லி முதல்ல காவேரி ஸ்நானம் பண்ற உடனேயே இந்த மூன்று பிரம்மராட்சஸ்களும் ஸ்நானம் செய்ய அவருடைய பாப்ப சரீரம் நீங்கி திவ்ய தேகம் பெற்றனர் வைகுண்டத்திலே இந்த விமானம் வந்து அவர்களை அழைத்து சென்றதாம் தெரிந்தோ தெரியாமலோ கார்த்திகை சோமவாரத்தில் காவேரி சரி ஸ்நானம் செய்வர்கள் இத்தகைய பாக்கியத்தை பெறுவார்களாம் கார்த்திகை ஸ்நானம் பல வாஜ்பேய பலன்களையும் தரவுள்ளது இதை அலட்சியம் செய்தவர்கள் பல பிறவிகளில் நீச்சனாகவே ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது கார்த்திகை மாசத்துல கீதா பட்டனம் செய்த பாம்பு தோல் பாம்ப விட்டு விலகிறது போல சகல பாபங்களும் அகலும் அப்படின்னு சொல்லப்படுது கிருஷ்ண துளசி அல்லது வெள்ளை துளசியால் பக்தியுடன் பகவானை பூஜிப்பதால் வைகுண்டம் சென்று ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் கீதையின் விபூதி யோகம் விஸ்வரூப் யோகம் பக்தி யோகம் இதை பகவானது சந்நிதியில் பூர்ணமாகவோ அல்லது சிறிதாவது பாராயணம் செய்தால் கேட்பதால் பாபகர்ம அடியோடு அகலுமாம் முக்தியும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த கார்த்திகை மாசத்துல வனபோஜனம் செய்பவர் வைகுண்டம் செல்வார் அது என்ன வனபோஜனம் அப்படின்னா கார்த்திகை மாசம் நெல்லி மரத்தடியில் தான் வனபோஜனம்னு சொல்லப்படுறது இதனால என்ன பலன் அப்படின்னா ஜபம் ஹோமம் தேவதா அர்ச்சனம் பூஜைகள் போஜனம் தர்ப்பணம் இந்த காலங்கள் எல்லாம் வேண்டா பேசக்கூடாது அப்படி பேசுவதனால பாபங்கள் ஏற்படும் அப்படிப்பட்ட பாபங்களை போக்கும் கர்மமா இது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த கார்த்திகை மாசம் நெல்லி மரத்தடியில சால கிராமம் வைத்து விதிப்படி பூஜித்து சாதுக்களுக்கு தானமாக கொடுத்து அன்னமளிப்பவர்கள் சகல பாபங்களில் இருந்து விடுபட்டு வைகுண்டம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு கார்த்திகை ஸ்நானம் செய்யாதவனும் கார்த்திகை புராணத்தை ஸ்ரவணம் செய்தாலே கேட்டாலே அவர்களுக்கு நர்கதி வைக்குண்ட லோகம் உண்டு இதற்குரிய கதையை பார்க்கலாம் காவிரி தீரத்துல தேவசர்மான்னு ஒரு வேதியர் வேதாங்கம் அறிந்தவர் சகல தான தர்மங்கள் முறப்படி செய்துன்னு வந்தார் அவருடைய புத்திரன் அவருக்கு நேர்மாறாக இருந்தான் தன்னுடைய பையனை நல்வழிப்படுத்தணும்னு அவனுக்கு பல தர்மங்கள்லாம் சொல்லி கொடுத்தார் அவன் எதையும் கேட்ட பாடுல முடிவா எளிமையான இந்த கார்த்திகை மாசத்துல கோவில்ல தீபம் ஏத்தி வைன்னு சொல்றார் அவன் சொல்றான் யாரானும் கோவில்ல இப்படி விளக்கேத்தி எல்லாம் வீணாக்குவாள் அதுக்கு பதிலா அதுல பக்ஷணத்தை எல்லாம் செஞ்சு சாப்பிடலாமே அப்படின்னு சொல்றான் அதனால அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வருது இப்போ இந்த எண்ணெய்

தானியத்தெல்லாம் சாப்பிட்டு கிராமத்துல உள்ளவெல்லாம் ஏமாந்த அவ ஆத்துல உள்ள நெய் எண்ணெய் இதெல்லாம் குடிச்சுண்டு அவன் வளர்ந்துன்னு வந்திருந்தான் இப்படியே சில காலம் போறது ஒரு நாள் தற்செயலாக அங்க கௌஷிக மகாமுனி தன்னுடைய சிஷியர்களோட வர இந்த கஜாரண்யத்துல வந்து கார்த்திகை புராணத்தை சொல்றார் அத அந்த சிஷியர்களா அங்க உள்ளவாள் எல்லாம் கேட்கிறா சவணம் பண்றா அந்த சமயம் ஒரு வேடன் வேடன்னாலே ஜீவஹிம்சை பண்ணக்கூடியவன் அவன் இவர்களை கொல்லணும்னு சொல்லி வில்ல வளர்ச்சின்னு ஓடி வரான் அப்போ கஷணத்துல அவனுடைய மனசு மாறிடுறது இந்த வில்ல அம்பல் எல்லாம் தூக்கி கீழே போட்டுறான் என்ன ஆச்சரியம் அவன் சொல்றான் நான் பல வருஷமா இப்படி வேட்டையாடி இருக்கேன் ஆனா அவங்களை பார்த்தோன்னே எனக்கு வேட்டையாடணும்ன்ற எண்ணமே மாறி போச்சு உங்களை வணங்கி பூஜிக்கணும்னு தான் என்னுடைய மனசு சொல்றது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறான் அதற்கு சொல்ற அப்பா இது கார்த்திகை மாசம் பா இங்க அதனுடைய மகாத்மியத்தை படிச்சு பலர் சிரவணம் இருக்கா இந்த மாசமும் புண்ணியமான மாசம் நீ கேட்க கூடிய கார்த்திகை மகாத்மியும் புண்ணியமானது இந்த மாசத்துல செய்யக்கூடிய ஸ்நானம் தானம் ஜபம் ஹோமம் எல்லாம் அழிவில்லாத புண்ணியத்தை தரக்கூடியது பல பிறவிகள்ல செஞ்ச பாபத்தை எல்லாம் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொன்னோடனே அந்த புந்துல அந்த பதுங்கிட்டு இருந்தது இல்லையா அந்த எலி அத இந்த புராணத்தை சிரவணம் பண்ணி கேட்டுட்டே இருக்கு ஓடி வந்து தன்னுடைய உடம்பை விட்டு திவ்ய தேகம் அதுக்கு கிடைச்சிடுறது கௌஷிகருக்கு ஆச்சரியம் நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அது தன்னுடைய பூர்வ எல்லாம் சொல்லி தன்னுடைய அப்பா சொன்னபடி கார்த்திக புராண சிரவணம் செஞ்சவொடனே என்னுடைய பாபமானது போனது எனக்கு வைக்குண்டம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி திவ்ய விமானத்தை ஏறி போயிடுறது வேடனம் அத பிரத்யமா பார்த்தான் இல்லையா அதனால தன்னுடைய பாப தொழில விட்டு புராணம் சிரவணம் செய்தா புராண சிரவணம் சகல பாபங்களையும் நீக்க கூடியதுன்றது தெரிஞ்சுட்டான் இல்லையா அது சத்தியம்னு பிரம்மாவும் சொன்னார் வேடனான நீயும் அதனால நர்கத்தி பெறுவாய் அப்படின்னு கௌஷிகர் சொல்றார் இந்த கார்த்திகை மாசத்துல கீதை படிப்பதும் கேட்பதும் பாம்பின் தோல் எப்படி பாம்பை விட்டு விலகுவது போல சகல பாபங்களும் அகலும் சொல்லி பார்த்தோம் மேல அதனால் இந்த தினத்தில் நாம் பகவத்கீதை பனிரெண்டாவது அத்தியாயம் பக்தி யோகம் பாராயணம் செய்யலாம் ॐ श्रीपरमात्मने नमः अत द्वादशोऽध्यायः भक्तियोगः अर्जुन उवाच एवं सततयुक्तायै भक्तास्त्वां पर्युपासते ये, ये चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः श्रीभगवानुवाच मय्यावेश्य मणो ये मां नित्ययुक्तावुपासते श्रद्धया पर्योपेताः ते मे युक्ततमामताः ये त्वक्षरमनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यञ्च कूटस्तमचलन् ध्रुवं सन्नियम्येन्द्रियग्रामम् सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक् चेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्भिरवाप्यते ये तु सर्वाणि कर्माणि मयि संयस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्धर्ता मृत्युसंसारसागराद् भवामि न चिरात्पार्थ मय्यावेशित चेतसां मय्येव मण आदस्त्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः अथ समाधातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुम् धनञ्जय मत्कर्म परमो भव मदर्थमपि कर्माणि कुर्वन् सिद्धिमवाप्स्यसि अतैतदप्यशक् कर्तुम् मद्योगमाश्रितः सर्वकर्मफल त्यागं ततः कुरु यथात्मवान् श्रेयो हि ज्ञानमभ्यासात् ज्ञानाध्यानं विशिष्यते ध्यानात् कर्मफलत्यागस्त्यागाचान्तिरनन्तरम् अद्वेष्टा सर्वभूतानां मैत्रः करुण एव च निर्ममो निरहङ्कारः समदुःखसुखक्षमी सन्तुष्टः सततम् योगी यतात्मा दृढनिश्चयः मय्यर्पितमनो बुद्धिर्यो मद्भक्तः स मे प्रियः यस्मान्नोद्विजते लोको लोकान्नोद्विजते च यः हर्षामर्षभयोद्वेगैर्मुक्तो यः स च मे प्रियः शुचिर्दक्ष उदासीनो गतव्यतः सर्वारम्भपरित्यागी यो मद्भक्तः समे प्रियः यो न हृष्यति न द्वेष्टि न शोचति न काङ्क्षति शुभाशुभपरित्यागी भक्तिमान्यः समे प्रियः च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्णसुखदुःखेषु समस्सङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्तिरमतिर्भक्तिमान्मे प्रियो नरः ये तु धर्म्यामृतमिदं यथोक्तं पर्युपासते श्रद्धदानामत्परमा भक्तास्तेऽतीव मे प्रियाः ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे भक्तियोगो नाम द्वादशोऽध्यायः